அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கருணையாலே Harichandra TV நேயர்கள் அனைவரும் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நமக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் சண்டே லீவு. லீவ் விட்டால் சும்மா சந்தோஷமாக ஜாலியாக இருப்போம். சினிமாவுக்கு போவோம், பீச்சுக்கு போவோம், பார்க்கு போவோம், ஹோட்டல் போவோம். இப்படி நம்ம ஜாலியாக கொண்டாடுறோம். ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை செய்யக்கூடிய நம்ம உடம்போட கை, கண், வாய், பல், கண், இந்த கை, இந்த கால், இதுக்கு மாதத்தில் ஒரு நாச்சுனாச்சும் லீவு விடணும். அதை புரிஞ்சிக்கணும். மாதத்தில் ஒரு நாளாச்சும் லீவு விடணும். என்ன சாமி சொல்கிறீங்க, கையை அசைக்காமல் வச்சுக்கணுமா, கண்ணை மூடிக்கினே இருக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. மாதத்தில் ஒரு நாள் மௌனமாக இருங்க. மாதத்தில் ஒரு நாள் மௌனமாக இருங்க, பேசாதீங்க. அந்த நம்மளுடைய வாய்ஸுக்கு லீவ் விடுங்க. இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, அதுக்கு லீவ். நீங்கள் மட்டும் பேசிக்கினே இருக்கிறீங்க டெய்லி, நாங்கள் பேசக்கூடாது சாமி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நான் மாதத்தில் ஒரு நாள் பேசாமல் இருப்பேன், மாதத்தில் ஒரு நாள் சாப்பிடாமல் இருப்பேன், மாதத்தில் ஒரு நாள் நடக்காமல் இருப்பேன். இந்த மாதத்தில் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆக்டிவிட்டீஸ் நம்ம உடம்புக்கு லீவு கொடுக்கணும். நம்ம உடம்பை நம்ம மதிக்கணும். மதிக்கவே மாட்டோம். சண்டேனா அதை போடு, இதை போடு, எதை வேணாலும் போடு, உள்ளே போய் அது வந்து என்ன சொல்லுவோம், பல்லு இருக்குது மெல்ல மாட்டுற, ஏன் அதை மெல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கும். ஸ்டமக்குக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணும், அதான் தொப்பைக்கு ஒரு நாள் லீவ் கொடுக்கணும். தண்ணி குடிக்காமல் ஒரு நாள் இருக்கணும். என்ன சாமி என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னா தண்ணி குடிக்காமல் ஒரு நாள் இருங்க. இல்லை பேப்பர்லாம் போடுறாங்க ஐயா, மூணு லிட்டர் நாலு லிட்டர் தள்ளி ஒரு நாள் லீவ் விடுங்க, சந்தோஷப்படும், கிட்னி சந்தோஷப்படும். நம்ம உடம்பை நம்ம பேணிக்க ஆக்கணும். அது மாதிரி உங்கள் கைக்கு சாப்பிட்றதெல்லாம் எவ்வளோ நாள் சாப்பிட்டு இருக்கும் இது வரைக்கும். இது வரைக்கும் இந்த கைக்கு நன்றி சொல்லியிருப்பீங்களா? நீங்களாம் நன்றி கேட்டவங்களா? இல்லை இல்லை. ஒரு முறையாவது காலையில் ஏஞ்சோன்னே இந்த கைக்கு நன்றி, இந்த கை இன்னொரு சுத்தம் செய்கிற கை, இந்த கைக்கும் நன்றி சொல்லணும். அப்போ ஒவ்வொரு உறுப்புக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும், நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கணும். இது சுற்றி வளைச்சு நான் என்ன சொல்கிறேன்னா, மாதத்தில் ஒரு நாள் பட்னி இருங்கன்னு சொல்கிறேன். இதை தான் நம்ம சைவத்தில் பிரதோஷம் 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 பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். வைணவத்தில் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு, அதை உண்ணாவிரதம் இருக்க ஒரு ஒரு நாள் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம சைவத்தில் இருக்கிறவங்க பிரதோஷ பிரதோஷம் நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. பிரதோஷம் அன்னைக்கு நீங்கள் சாப்பிடாமல் இருந்து மறுநாள் பாருங்கள், சமத்தியான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதிகப்படியான ஆற்றல், அதிகப்படியான குந்தது சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சா சாமி சாப்பிடலாம் மன சோர்வாயிடும். கடந்த ஒரு வருடமாக, நாற்பது வருடமாக, ஐம்பது வருடமாக, அறுபது வருடமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்க. ஒரு நாள் ஆச்சும் லீவ் விடுறீங்களா? காலையில் சாப்பிட்டு முடிச்சு செரிக்கிறதுக்குள்ளே மத்தியானம் சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றது செரிக்க முடிச்சு நைட்டு சாப்பிட்றோம். இப்போ ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் உங்களுடைய வவித்துக்கு, அதை வகுத்துக்கு, ஸ்டமக்குக்கு லீவ் விடுங்க. அதே மாதிரி ஒரு நாள் மௌன விரதம் இருங்க. அதுனா ஒரு நாள் கண்ணுக்கு விரதம் விடுங்க. கண்ணுக்கு எப்படி சாமி விரதம் இருக்குது? கண்ணை முடிக்கிங்க ஒரு நாள் முழுசும். சாமி உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து சாது, நீங்கள் ஒரு அடியார் என்பது நீங்கள் இருக்கிறீங்க. நீங்களே எங் எங்களோட நீங்கள் தான் பெரியவங்க. சம்சாரி இருக்கிறாங்களா, சம்சாரம் பண்ணுறாங்களா, அவங்க தான் பெரிய விஷயம். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் ஒரு நாள் மொபைல் பார்க்காம இருங்க, கண்ணுக்கு வேலை கொடுக்காமல் இருங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் கண்ணை திறக்குங்க, மீதி நாள்லாம் கண்ணை மூடிக்கிங்க. அந்த கண்ணுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். நான் சொல்கிறத நீங்கள் உணர்ந்து பார்த்தா புரியும். பேசாமல் இருந்து பாருங்கள், நிறையா டென்ஷன் போயிடும். நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த புலனைந்தும் நமக்கு வஞ்சனை செய்யும். இந்த வஞ்சனை செய்கிற புலனை நம்ம லீவ் விட்டுறணும். நம்ம அதுக்கு விடுமுறை கொடுத்துட்டா நம்ம உடம்பு அது வஞ்சனை செய்யாது. இது சித்தர்கள் எனக்கு சொன்னதை தான் நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் சித்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா சிவனேன்னு அப்படியே உட்காந்துப்பாங்க. அவங்க சித்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணுக்கு லீவ் விட சொல்கிறேன், காதுக்கு லீவு விட சொல்கிறேன், வாய்க்கு லீவு விட சொல்கிறேன், அப்புறம் பௌத்துக்கு லீவ் விட சொல்கிறேன். சித்தர்கள் எண்ணத்துக்கே லீவ் விடுவாங்க. எப்படி எண்ணத்துக்கே? சாமி எப்படி முடியும் அதெல்லாம்? இப்போ ஒரு எண்ணம், அடுத்த ஒரு எண்ணம், அடுத்த ஒன்று, ஆயிரம் எண்ணம் ஒரு நாள் வரும். எண்ணத்துக்கே லீவ் விடணும். அப்போ எவன் ஒருவன் நான் எண்ணுகின்ற எண்ணத்தை கட்டுப்படுத்துகின்றானோ அவன் இறை நிலையை அடைவான். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா இந்த பஞ்ச கரணங்கள், அந்த பஞ்ச புலன்களை நீங்கள் எப்படி அடக்குகின்றீர்களோ இதை அடக்க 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 உங்கள் எண்ணங்கள் அடங்கும். இது பெரிய விஷயம். இது இது வந்து சித்தர்கள் எனக்கு நான் தியானம் பண்ணும்போது சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை சிம்பிளாக நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஒரு ஒன்று வாய்க்கு லீவ் விடுங்க, அதான் மௌன விரதம். அப்படிதாவது மௌன விரதம், அதுவும் ஒரு விரதம் இல்லையா? மௌன விரதம், கேட்காம இருக்கிறதுக்கு ஒரு விரதம். அதுக்கு என்ன சாமி செய்வது? இந்த ஜிகி ஜிகி ஜிகின்னு போடுவாங்களே, அப்போ காதில் வச்சுப்பாங்களா, அந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு நாள் பூரா காது ரொம்ப சந்தோஷப்படும். குழந்தையிலேருந்து இது வரைக்கும் அந்த காதுக்கு லீவ் விட்டதே இல்லை இல்லையா? ஆவுனா ஃபோனு, டிவி, பா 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 ஆறுன்னு எல்லாம் அடிச்சுக்கின்னு எல்லாம் அது போய்க்கினே இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும். தூங்கும் போது மட்டும்தான் காது கொஞ்சம் இதாக இருக்கும். அது வேகமாக சத்தம் கேட்டால் ஏஞ்சிக்கும். அதனால் மாதத்தில் ஒரு முறையாவது இதற்காக நீங்கள் விடுமுறை அளிக்க வேண்டும். பஞ்ச கரணங்களுக்கும் விடுமுறை அளித்தால் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு கரணங்களுக்கு விடுதலை விடு விடுத விடுமுறை அளியுங்கள். இந்த ஆறாம் மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக வெளிப்படும், எண்ணங்கள் அடங்கும், ஒடுங்கும். எப்போது உங்கள் எண்ணங்கள் ஒடுகு ஒடுகுகின்றதோ அப்போது உங்கள் ஞான பாதை திறக்கும். எண்ணத்தை எவன் ஒருவன் ஒடுக்குகின்றானோ, ஒடுக்கிறது தேவையில்ல, அதை பார்க்கவே கூடாது. எண்ணத்தை நீங்கள் பார்க்கவே கூடாது. அப்போ இந்த பஞ்ச அந்த பஞ்ச கர்ணங்களையும் நீங்கள் அடக்கினால் உங்கள் எண்ணத்தை எளிதாக அடக்க முடியும். உங்கள் எண்ணத்தை எளிதாக அடக்கினால் நீங்கள் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். இதுதான், இதுக்கு ஒன்றும் இல்லை. சாப்பிடாம இரு, பேசாமல் இரு, பார்க்காம இரு, கேட்காம இரு. புரியுதா? இது ஐந்து கரணம். உணர்ச்சி வசப்படாமல் இரு. இந்த அஞ்சையும் நீ அஞ்சு மாதம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை இருக்குல்ல உங்களுக்கு லீவ் வருது, அந்த ஞாயிற்றுக்கிழமை மொபைலே பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, வேணும்னா சாப்பாடு பாருங்கள். இதெல்லாம் துணி தான் வந்துருச்சு இல்லை, இப்போ கண்ணு கட்டிங்கன்னு அப்படியே தூங்குற மாதிரி துணி வந்தது, அந்த மாதிரி பண்ணுங்கள், பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு மாதம் பேசாமல் இருங்க, ஒரு மாதம் காது கேட்காம இருங்க, எவ்வளோ சந்தோஷப்படும் தெரியுமா? இப்போ இது இதுக்கெல்லாம் அடிப்படை நல்லா பாருங்கள். ஒரு விவசாயி, இயற்கையோடு இயற்கையாக கலந்திருக்கும் ஒரு விவசாயி இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஐயோ அப்படின்னா கேட்கும். ஏனென்றால் அனைத்து விதமான சவுண்டு அவர் கேட்டதில்லை. ஒரு குயில் சவுண்டு, ஒரு விண்டு சவுண்டு, ஒரு காற்றடிக்கிற சவுண்டு, ஒரு சல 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 சலன்னு இலைகள் ஆடுற சவுண்டு தான் அவர் கேட்டிருப்பார். அதனால் நம்ம இந்த பஞ்ச கரணங்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் விடுமுறை அளித்தால் உங்கள் எண்ணங்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சதை அடையலாம். அடைய தயாரென்றால் இந்த பஞ்ச கரங்கள் கரணங்களுக்கும் விடுமுறை அளியுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.